ஹை குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூன்றாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா பொருளடக்கத்தில் மொத்தம் நான்கு பாடம் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் பாடம் குடும்பம். இந்த குடும்பம் பாடத்திற்கான புக் பேக் ஆன்சர் அண்டு செயல்பாடு பகுதிக்கான நாம் எழுதுவோம். இதற்கான விடைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இசை வளம்
இப்போ அலகு ஒன்றில் பார்த்தீங்கன்னா குடும்பம் கொடுத்துருக்காங்க.
இறைவன் தனது உலகத்தில் மூணு கண்கள் இசை வளம் மூணு இறைவன் தனது மூணு கண்கள்
இதில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா செயல்பாடு பகுதிக்கான விடைகள் தான் பார்க்க போகிறோம்.
இறைவன் தனது உலகத்தை காட்டுதல்.
இதில் செயல்பாடு நாம் எழுதுவோம். உனது குடும்பத்தில் உள்ள தாய் வழி உறவு முறை, தந்தை வழி உறவு முறை உறவினர்களின் பெயர்களை பட்டியலிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என் தாய் வழி உறவினர்கள் இந்த சைடு எழுதணும், என் தந்தை வழி உறவினர்கள் இந்த சைடு எழுதணும். தாய் வழி உறவினர்களை பார்த்தீங்கன்னா சித்தி எழுதிக்கலாம். இங்கிட்டு வந்து சிற்றப்பா, இங்கிட்டு பெரியம்மா, இங்கே பெரியப்பா,
இல்லை. இல்லை.
மாமா, அத்தை, பாட்டி, பாட்டி, தாத்தா, தாத்தா, இந்த மாதிரி எழுதிக்கோங்க.
ஆமாம். தமிழில் வெளிவந்த முதல் நூலாகும். இறைவன் தனது இறைவன்
டீச்சர் பால் அங்கே வச்சுட்டு அடுப்புக்கிட்ட மறந்தேன்.
அடுத்ததாக செயல்பாடு கொடுத்துருக்காங்க, நாம் எழுதுவோம். உனது குடும்பத்தில் உள்ள உறவினர்களிடையே காணப்படும் சில மதிப்புகளை பட்டியலிடுக.
காதலும்
என்னென்னு எழுதலாம் பார்த்தீங்கன்னா சகிப்புத்தன்மை அவங்களே கொடுத்துருக்காங்க. அடுத்து அன்பு, மரியாதை, பாதுகாப்பு, பகிர்ந்து உண்ணல்.
காதலும் மூணு கண்கள் இசை வளம் படுதல் ஆகியவை
அடுத்து உனது உறவினர்களை எவ்வாறு அழைப்பாய்?
ஆகியவை
அம்மாவின் அம்மா பாட்டின்னு சொல்லுவோம். அப்பாவின் அப்பா தாத்தா, தந்தையின் சகோதரர் தந்தையின் சகோதரி வந்து அத்தை, சன் தாயின் சகோதரன் வந்து மாமா.
நூல்களாகும். தமது நூல்களின் படங்களை தானே வரைந்து
அடுத்து செயல்பாடு நாம் எழுதுவோம்.
தமது நூல்களின் தமது நூல்களின்
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஸ்டாரில் வந்து நம்ம ஆன்சர் எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தோட்டம் அமைத்தல். தோட்டம் அமைத்தலில் இதில் படத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் கொடுத்துருக்காங்க. அதனால் நானும் அண்ணனும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து தோட்டத்தை பராமரிக்கிறது யார், இல்லை தோட்டம் அமைத்தல் யார் அப்படிங்கிறத எழுதலாம். ஒருவேளை அம்மாவாக இருந்தால் அம்மா, அப்பா, இது நீங்கள் ஓனாக எழுதுறது தான், எது வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து துணி துவைத்தல். துணி துவைத்தல் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மா.
இசை வளம் படுதல்
அடுத்து குடும்பத்திற்காக பொருள் ஈட்டுதல், இது பார்த்தீங்கன்னா அப்பா.
இலக்கிய
அடுத்து கடைக்கு செல்லல் அண்ணன், அப்பா சொல்கிறாப்புல இருந்தால் அப்பா அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து விருந்தினரை வரவேற்றல் அம்மா, அப்பா. மின் விளக்குகளை அணைத்தல் அம்மா. இதை கரெக்டாக எழுதிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டில் யார் என்ன செயல்கள் செய்கிறாங்களோ அதற்கு தக்கன நீங்கள் நேம் எழுதிக்கலாம்.
நூல் இங்கிலீஷ்.
சீன திட்டங்கள், தொல்காப்பியம், சமய இலக்கியம், கல்வெட்டுகள்,
இப்போ மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுக்க. முதல் கேள்வி, சமுதாயத்தின் அடிப்படை அலகு டேஸ் ஆகும். என்னது பார்த்தீங்கன்னா குடும்பம். டேஸ் நமது அடிப்படை தேவைகளில் ஒன்று இருப்பிடம். தாய், தந்தை மற்றும் குழந்தைகள் சேர்ந்து வசிப்பது சிறிய குடும்பம். நான்கு, தமிழர்களின் மிகச்சிறந்த பண்பு விருந்தோம்பல். குடும்பத்தை நடத்த டேஸ் திட்டமிடுவது பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வழியாகும். வரவு செலவை வந்து திட்டமிடுவது பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வழியாகும். அடுத்து பொறுத்துக. பண்பு, பண்புன மரியாதைன்னு அர்த்தம். அடுத்து வேலையை பகிர்வது, உறவு முறையை வலுப்படுத்துவது. தாய் வழி உறவு முறை, மாமா, வெளியாட்கள், வெளியாட்கள் வந்து காய்கறி வியாபாரி, நாளுக்கு நாலு இது இங்கே மேட்ச் பண்ணிடலாம். அடுத்து அண்டை வீட்டுக்காரர், ஒற்றுமையுடன் வாழ்வது. அடுத்து சரியா தவறா என்று எழுதுக. ஒரு குடும்பமானது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும், சரிதான். நமது அண்டை வீட்டுக்காரர்கள் நமது உறவினர்கள், தவறு. நமது வரவு செலவை திட்டமிடுவதால் பொருளாதாரம் உயரும், சரி.
தமிழ்நாட்டு வரலாறு.
நாம் நமது பொருட்களை எங்கு வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளலாம், தவறு. அந்த குறிப்பிட்ட இடத்தில் தான் எந்த பொருளை வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும். எளிமையே ஒவ்வொரு குடும்பத்தின் மிக சிறந்த கொள்கையாகும், சரி. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு ஒரு ஐந்து கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்து கொஷினுக்குரிய ஆன்சரை இப்போ பார்த்துடலாம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கல ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். குடும்பத்தின் வகைகளை எழுதுக. குடும்பங்கள் வந்து மூன்று வகைப்படும். அவை சிறிய குடும்பம், பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம் அப்படி எழுதிக்கலாம். அடுத்து கூட்டு குடும்பம் என்றால் என்ன, இதற்குரிய ஆன்சர் என்ன எதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு அல்லது மூன்று தலைமுறைகள் ஒன்றாக சேர்ந்து இருப்பதை காண்கிறோம்.
குடும்பங்களும் தலைமுறைகளும் தலைமுறைகள் தலைமுறைகள்
இவ்வகை குடும்பத்தை கூட்டு குடும்பம் என்று அழைக்கின்றோம்.
வேலை செய்ய ஐய
அடுத்து மூன்று, நமது குடும்பத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பண்புகள் யாவை? நமது குடும்பத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பண்புகள்: ஒன்று அன்பு, இரண்டு மரியாதை, மூன்று பாதுகாப்பு, நான்கு பகிர்ந்து உண்ணல், ஐந்து ஒழுக்க வளர்ச்சி, ஆறு சகிப்புத்தன்மை. அடுத்து நான்காவது கொஸ்டின், அண்டை வீட்டுக்காரர்கள் என்போர் யாவர்? நமது வீட்டருகே பல குடும்பத்தினர் வசிக்கின்றனர். நாம் அவர்களை அண்டை வீட்டுக்காரர்கள் என அழைக்கிறோம். நாம் அவர்களுடன் சுமூகமான உறவு முறையுடன் பழக வேண்டும். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும்.
அனல் அடிக்க
இது நமது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். இது ஷார்ட்டாக நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கூட எழுதிக்கலாம்.
வாட்டக்குடி பேரூருக்கு
அடுத்து கொஷின் நம்பர் ஃபைவ், குறிப்பு வரைக. குடும்ப வரவு செலவு திட்டம். இதற்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா வரவும் செலவும் ஒரு குடும்பத்தில் முக்கிய அம்சங்கள்.
எழுதிய
நாம் வரவுக்கேற்ற செலவு செய்ய வேண்டும். அடிப்படை தேவைகளை முதலில் நாம் நிறைவேற்ற வேண்டும். நாம் வரவு செலவு திட்டத்தின்படி செலவு செய்ய வேண்டும். வரவுக்கு அதிகமாக செலவு செய்தால் பொருளாதார சிக்கல் ஏற்படும். எளிமையே நமது வாழ்வின் மிக சிறந்த கொள்கையாகும்.
இந்த வாரத்தில் சாந்தி
அடுத்ததாக செயல்பாடு பகுதிக்கான விடையை பார்க்கலாம்.
அதுதான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
செயல் திட்டம் கொடுத்துருக்காங்க. உனது குடும்ப வரவு செலவு திட்டத்தை கீழ்காணும் அட்டவணையின்படி தயாரிக்கவும், பின் சரியான இடத்தில் குறியிடவும் கொடுத்துருக்காங்க.
ஆய்வு நிலையம் மூன்றாம்
இந்த ரைடு.
இதில் பார்த்தீங்கன்னா வரவு ரூபாயில் கொடுத்துருக்காங்க, செலவும் ரூபாயில் கொடுத்துருக்காங்க. இனம் இந்த சைடு வந்து நம்ம என்னுடைய நமக்கு வருமானம் தரக்கூடிய இனம் என்ன அப்படிங்கிறத எழுதணும். அடுத்த தொகை இங்கிட்ட எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஊதியம் வரவு ரெண்டாயிரம் இருபத்தைந்தாயிரம், மற்ற வருவாய் மூலங்கள் ஐயாயிரம். இப்போ உங்கள் அப்பா எவ்வளோ வந்து ஒரு மந்த்துக்கு வந்து எவ்வளோ வருமானம் ஈட்டுதாங்க அப்படிங்கிறத இங்கே எழுதிக்கோங்க. நான் ஒரு சாம்பிளுக்கு வந்து ஒரு ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த உங்களுடைய வீட்டில் என்ன அமௌண்ட்டு, உங்கள் அப்பா எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, அது போக உங்கள் அம்மா வேலைக்கு போனால் எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறத ரெண்டையும் இதில் போட்டு நீங்கள் இதை டோட்டல் பண்ணிடுங்க. இதை போக இதர வருமானம் இருந்தால் அதையும் எழுதி அந்த கோட்டில் எழுதி எவ்வளோ வருமானம் அப்படிங்கிறத டோட்டலாக போட்டுக்கோங்க. இப்போ ஊதியம் வரவு வந்து இருபத்தைந்தாயிரம் வருது, மற்ற வருவாய் மூலங்கள் வந்து ஐயாயிரம், மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பதாயிரரூவா வருமானம் வருது. செலவு பார்த்திங்கன்னா இனம் தொகை ஃபஸ்ட்டு இங்கிட்ட எழுதிக்கலாம் என்னென்ன செலவலான்ட்டு. அரிசி மளிகை பொருட்கள் எவ்வளோன்னா எட்டாயிரம், காய்கறி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மாதத்துக்கு, வாடகை மூவாயிரம், பால் வந்து ஆயிரத்தி ஐநூறு, இதர செலவுகள் ஆறாயிரம். இதர செலவுனா அந்த மருத்துவ செலவு, நம்ம எக்ஸ்ட்ரா எங்கேயாவது ஒரு பயணம் மேற்கொள்கிறோம், ஒரு மற்ற செலவுகள், இந்த செலவுகள் போக இதற்கு பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தொன்னாயிரம். மொத்தம் எவ்வளோ வரம் வருமானம் வரும் மிச்சம் இருக்குது பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் வந்து நமக்கு லாபமாக தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா வரவும் செலவும் சமமாக உள்ளதானா இல்லை, வரவு செலவை விட அதிகமாக உள்ளதா இல்லை, வரவு செலவை விட குறைவாக உள்ளது. இந்த மாதிரி நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ணால் குடும்பத்தை வந்து எளிதாக ஓட்டலாம் அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இந்த படம் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நமது நண்பர்கள் இந்த படத்துக்குரிய புக் பேக் ஆன்சர் அண்டு நாம் நமது செயல்பாடு பகுதிக்கான விடையும் பார்த்துடலாம். வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.